வணக்கம். நம்முடைய விளரி விளரி இசை அப்படிங்கிற ரெண்டு சேனல்களும் முடக்கப்பட்டிருக்கு. முடக்குன அந்த நல்லவன் எவன் அப்படின்னு தெரியல, எதுக்கு சேனல்களை முடக்கியிருக்கான் அப்படிங்கிறது தெரியல. இந்த சேனல்களை மீட்கிறதுக்கான ஏற்பாடு நண்பர்களுடைய உதவியோடு நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் இந்த ரெண்டு சேனல்களும் மீட்கப்படும் அப்படின்னு நான் நம்புறேன். அது வரைக்கும் இந்த விளரி ஊர் பேச்சு அப்படிங்கிற சேனல்ல என்னுடைய கருத்துக்களை நான் பதிவு பண்றேன். நண்பர்கள் எப்படி அந்த ரெண்டு சேனலுக்கும் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த விளரி ஊர் பேச்சுக்கும் ஆதரவு கொடுத்து மற்றவர்களுக்கும் இந்த கருத்துக்களை பகிர்ந்தளிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த வகையில நண்பர்கள் ஆதரவு கொடுத்து பகிருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப நம்ம பார்க்க போறது யார் அப்படின்னா செந்தமிழன், பச்சை தமிழன், கருப்பு தமிழன், வெள்ளை தமிழன் சீமானை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா அவரு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஹாட் டாபிக் அப்படி இருக்காரு. எந்த வகையான ஹாட் டாபிக் அப்படின்னு இருக்குல்ல, நீங்க ஒண்ணும் இல்லை, ஆயிரம் பேர் ரோட்ல நடந்து போயிட்டு இருப்போம். ஆனா ஒருத்த மட்டும் சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஓடினானா எல்லாருமே அவனை பார்ப்போம். அவன் அறிவாளி அப்படிங்கிற வகையில் நம்ம அவனை பார்க்கறது இல்லை. யாரு பெத்த பிள்ளையோ பாவம், எந்த வகையில பைத்தியமானுச்சோ பாவம் அப்படிங்கிற வகையில ஒரு சில பேர் பாவமா பார்ப்போம். ஒரு சில பேர் இன்னைக்கு பொழுதுபோக்கு இவன் தான்டா அப்படின்னு பார்ப்போம். இன்னும் ஒரு சில பேர் அவனை சீண்டு வாங்கி பார்த்துருக்கீங்களா நீங்க? சீண்டு அவன் பயங்கரமா கோவப்படுவான், கோவத்தை ரசிப்பாங்க, அவன் உருளுவான், அதையும் ரசிப்பாங்க. அது மாதிரிதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய சினிமா ஒரு தொழிற்சாலையே பண்ண வேண்டிய ஒரு வேலையை ஒத்த ஆளா சீமான் பண்றாரு அப்படிங்கிறப்ப நம்ம சீமானை ரசிப்போம், ஆனா சீமானை சீண்டுவோம். ஏன் சீமானை சீண்டுவோம் அப்படின்னா சீமான் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கிறுக்க மாதிரி நடிக்கிற வேலை. சீமான் பைத்தியம் கிடையாது, பைத்தியமா சீமான் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை அது விரைவில் வெளிப்படுறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அதுல சீமானுடைய பேச்சுக்களை சமீபத்துடைய பேச்சுக்களை கவனிச்சு பார்த்தீங்கன்னா கோபத்திலையும் பயங்கர கோபமா இருக்கும். நீங்க ஏதோ நாட்டில் நடக்கிற அரசியல் தொடர்பா கோவப்பட்டாரு, இல்ல சீமான் நாட்டுக்கு நல்லது செய்ய கோவப்பட்டாரு, ஒருபோதும் சீமானால எந்த ஆணையும் புடுங்க முடியாது. ஏன்னா ஒரு நல்ல மனுஷன் இல்லாத ஒரு மனுஷனால, அதாவது கெட்டவனால ஒருபோதும் யாருக்கும் நல்லது செய்ய முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சீமானுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அர சினிமாவில் ஏதாவது ஜெயிக்கலாம்னு தலைவன் உள்ள போய் பார்த்தாப்புல, அங்க ஒன்றும் பண்ண முடியல. கரை ஒதுங்கின உடனே சே அதை விட பக்காவ இன்னொரு ஏரியா இருக்கடா சாமி, எங்க அரசியல் வாப்போம் அப்படின்ட்டு மேடைக்கு மேடை பேசினார். சீமானை வந்து அவ்வளவு பேர் மேடை ஏற்றி விட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியல சீமான் ஒரு தப்பான ஆளு, ரொம்ப லேட்டாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா நிறம் மாறி இந்த வாடகை வாய் இருக்குல்ல, இதுக்கு பேர் வாடகை வாயின்னு பேரு. இந்த வாய் யார் காசு கொடுக்குறாங்கன்னா அவன் பக்கம் பேசும். அதாவது மனசாட்சி உள்ளவன் மட்டும்தான் எந்த பக்கம் நியாயமோ அங்க பேசுவான். ஆனா இந்த வாடகை வாய் எங்க குறைக்க சொன்னாலும் குறைக்கும். அந்த வகையில இப்ப எந்த எந்த வாடகைக்கு குறைக்குது அப்படின்னா பாஜகவுடைய வாடகை வாயா குறைக்குது. இந்த வாய் பல்லு விளக்கி ரொம்ப நல்லாச்சு போல இருக்கு, இந்த வாய் கிட்ட போனாவே நாறு அப்படிங்கிறாங்க. அதனாலதான் தனியா உட்கார்ந்து இந்த வாய் பேசிக்கிட்டு நல்லா கவனிச்சு பாருங்க. மற்ற மேடைகள் எல்லாம் வந்து தலைவர்கள் உட்கார்ந்து இருப்பாங்க.
யாராவது ஒருத்தர் பேசுவாங்க. இந்த மேடையில மட்டும் இந்த வாய் பக்கத்துல போனாலே நாரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாயை விட்டு தனியா ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. இப்ப இந்த வாய் ஏன் இவ்வளவு கோவப்படுது? அதுல இப்ப நீங்க கவனிச்சு பாருங்களேன், பெரியார் அந்த வாய் பேச ஆரம்பிச்ச உடனே ஆள் ஆளுக்கு மட்டாரம் மட்டாரம் நடிக்கிறாங்க. அதுல வடிவேல் பாருங்க, ஒரு படத்தை தனியா நிப்பாரு, அங்கங்க கல் வரும், ஏய் எவன்டா ஏய் எவன்டா அப்படிம்பாரு. அது மாதிரி இப்ப சீமான அங்கங்க இருந்து கல் தாக்குது. எந்தெந்த கல்லுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சீமான கோபமாகுது. அப்ப மக்கள் பிரச்சனை குறித்து பேசல, அழுதுருவேன் அப்படிங்கிற கணக்குல தான் கோவப்பட்டுக்கிறேன். நான் என்ன சொல்றேன், நான் நல்லவன் அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறேன். எப்படி சொல்லுவேன், நான் நல்லவங்க அப்படித்தானே பேசுவேன். ஆனா சீமான் எப்படின்னா, நல்லவன் ஏன் கத்துற, உனக்கு என்ன பிரச்சனை, நல்லவன்னு சொல்லிட்டு போ, இன்னும் கொஞ்சம் கூட கூட பேசிட்டு போ, அதை விட்டு ஏன் இவ்வளவு கத்துற? இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா சீமான், எங்க பெரியார் மண்ணிலே நான் போய் நின்று பேசுறேன், பெரியார் பிறந்த மண்ணிலே போய் நின்று பேசுறேன் அப்படின்னு இப்ப அங்க போயிட்டு தன்னுடைய வீரத்தை காட்டியிருக்காரு. இவர்கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா, இவரு நான் பேசுறேன் சமமா எனக்கு வந்து பேசு, நீ நான் கேட்கிறேன் நீ வா, எனக்கு சமமா நீ பேசு, நீ தான் அறிவாளி இல்ல, நீ தான் பெரிய அப்பா டக்கர் இல்ல, வா. என்ன பேசியிருக்காரு? என் இனமடா. யாரு? பாரதிதாசன் சொன்னாரா? பாரதிதாசன் சொன்னா ஒரு பாட்டை நீ மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு ஒன்றரை வருஷமா ஓட்டுற. நான் என்ன கேட்கிறேன், நீ அறிவாளி அப்படி சொல்லக்கூடாது. அண்ணன் சீமான் அவர்கள் அறிவாளி. அண்ணன் சீமான் அறிவாளி அப்படின்னா பாரதிதாசன் என்ன சொன்னாரு முழுசா சொல்ல முடியுமா? பாரதிதாசன் சாகுற வரைக்கும் பெரியார் சிந்தனையோட இருந்தார். பெரியாரோட சின்ன சின்ன இடங்கள்ல முரண்பட்டு இருக்காரு. நான் இதையும் சேர்த்தே சொல்றேன் சேர்த்தே சொல்றேன். அதே முரண்பட்ட பாரதிதாசன் தான் கடைசி வரைக்கும் பெரியார தன்னுடைய தலைவரா ஏத்துக்கிட்டாரு. அப்ப பாரதிதாசனும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு மிஸ்டர் சீமான் அவர்களே? அப்ப பாரதிதாசன் ஏன் தூக்கி கொண்டாடணும்? தூக்கி கொண்டாடுறதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல இவ்வளவு பேசிட்டு எப்படி கொண்டாட முடியுது? அப்புறம் இன்னொரு பக்கம் வந்துட்டு சொல்றாரு என்ன அப்படின்னா, இதெல்லாம் தமிழ்நாட்டுல எந்த தலைவனும் பேசாத பேச்சுங்க. ஒரு கட்சியுடைய இந்த என்ன பேர், இந்த பேச்சாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க தான் சொல்லுவாங்க இந்த மாதிரி பேச்சு அப்படின்லாம். இங்க என்ன பண்ணா, இது ஒரு கட்சியுடைய தலைவனே பேசுறது என்ன பிக்காளி பைய, என்ன பேச்சு உனக்கு? நீ வாய கழுவாம இருந்தா என்ன, சரி நீங்க வாய கழுவாம இருந்தா என்ன வேணாலும் பேசுவீங்களா? அப்புறம் இதை சொல்றாரு யாரு, சீமான், ஐயாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்பை கண்டுபிடிச்சார்கள், இவ்வளவு நாளா எங்க போனீங்க? அது நீ யார்கிட்ட கேட்கணும்? பாஜக காரன்ட்ட கேளு. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய போராட்டம், அந்த போராட்டத்துக்கு சீமானுடைய வேலை என்ன? கீழடியில எவ்வளவு பெரிய போராட்டம், சீமானுக்குடைய வேலை என்ன? பண்ணது முழுக்க முழுக்க இடதுசாரிகள் அந்த போராட்டம் அதை தோண்டணும் அப்படின்னு பண்ணது முழுக்க முழுக்க முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், எம்பி வெங்கடேசனுடைய அவ்வளவு பெரிய முயற்சியில அது நடந்திருக்கு. அமர்நாத் ராமகிருஷ்ணன் இவ்வளவு வேலையும் பார்த்திருக்காரு. அதுக்கு நீங்க எந்த ஆணியை புடுங்கி போட்டீங்க? இல்ல துருப்பிடிச்ச ஆணியா, துருப்பிடிக்காத ஆணியா, வளைஞ்ச ஆணியா, நெளிஞ்ச ஆணியா? ஒன்னும் தூக்கி போடலையே. ஒன்னும் தூக்கி போடாம நீங்க கீழடி பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல?
ஏன்னா அந்த தமிழர்கள் தான் வந்து சீமான குத்தகை எடுத்து கொடுத்துருக்கா. தமிழர்களை வச்சு பொழைக்கிறது ரைட்டு. பிரபாகரனை பத்தி பேசுறதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? என்னைய கேட்டா இன்னைக்கு இருக்க ஆட்கள்லயே முழுக்க முழுக்க தமிழின துரோகி அப்படின்னா சீமான் தான். ஏன் நீங்க தான் ரொம்ப யோக்கியராச்சு, உங்க பிள்ளைய தமிழ் மீடியத்துல படிக்க வைங்க, ஏன் படிக்க வைக்கல? இப்ப அது மட்டும் படிக்க வைக்க முடியாது. அப்புறம் வந்து சொன்னாரு, இது பெரியார் மண் இல்லை. அது கரெக்ட் தான். ஏன்னா சீமான் வாங்கின இடமெல்லாம் சீமான் விட்டு மண்ணு, மீதி எல்லாம் பெரியார் மண்ணு தான். பெரியார் மண் அப்படின்னா பெரியார் வாங்கி பட்டா போடல தலைவா. பெரியார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த மண்ணுல பல விஷயங்களை மாத்திருக்காரு. இன்னொன்னு சொல்லியிருக்காரு அண்ணன் சீமான், இவர் மட்டும்தான் உலகத்திலே அறிவாளி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன், பாஜகவுக்கு வேலை செஞ்சா நான் பாஜக ஆள்னு சொல்லிடணும். ஏன் சாணக்கியாவில் எடுத்து அப்படியே போடுறாரு அந்த பாண்டையா நோண்டையவா? ஏன் சாணக்கியாவில் அப்படி அப்படியே எடுத்து போடுறாரு? ஏன் ஒரு மற்ற தலைவர்கள் பேசுற பேச்சை எடுத்து போடல அப்படின்னா உங்க கூட்டுக்கொள்ள வெளியாயிருக்கு, நீங்க யாருக்கு வேலை செய்யறீங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா வெளியாயிருக்கு. அப்புறம் பெரியார் சொன்னாராம், அது வெள்ளைக்காரன் காலில் விழுகலாம், யார் காலில், அதாவது பார்ப்பனர் காலில் விழுவதை விட வெள்ளைக்காரன் காலில் விழுகலாம் அப்படின்னாரு. உனக்கு கூறு இருந்தா நீ பேசுவியா முதல்ல? உனக்கு ஏதாவது கூறு இருக்கா? இல்ல மொத்தமா எந்த நேரமும் குடியிருந்தே உளறிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. சரி, உங்களுக்கு கூறு இருக்கிறதா இல்ல உங்களுக்கு எந்த நேரமும் குடியில் உளறி கொண்டிருக்கிறீர்களா அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்கு இருக்கு. ஏன் பெரியார் சொன்னாரு அப்படின்னா, இங்க ஆரியர்கள் பார்ப்பனர்கள் காலத்துல சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிறது ரொம்ப மும்முனமா இருந்துச்சு. நான் வேணா பாது நான் வேணா சொல்றேன், சீமான் வேணா படிக்காம நாலு விஷயத்தை வச்சு வளர முடியும். ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல வெளிநாட்டு அறிஞர் ஒருத்தர் வந்த ஒரு பெண்ணை நேருக்கு நேரா ஒன்று உடன்கட்டை ஏத்துறதை பாக்குறேன். எப்ப ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல. அப்போ வெள்ளைக்காரன் எழுதுறான். இப்ப அப்பதான் வந்து நீங்க சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறுதல வெள்ளைக்காரன் தான் தடை பண்றான். ஆரியர்கள் வச்சிருந்த ஒரு பெண்ணை உயிரோடு எரிக்கிற விஷயத்த இது தடை பண்ணவன் வெள்ளைக்காரன். பெண்களுக்கு கல்வி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னவன் வெள்ளைக்காரன். அதே மாதிரி அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு மனுஷன், வெள்ளையர்கள் ஆட்சி வரல அப்படின்னா அம்பேத்கர் படிச்சிருக்க முடியாது. வெள்ளையர்கள் ஆட்சியில குறை இருந்துச்சு, அடிமைப்படுத்தினாங்க அப்படின்னா அவன் இன்னொரு நல்லதை செஞ்சான்ல. அப்ப பார்ப்பனர்கள் அன்னைக்கு செஞ்சாங்களா? அப்ப இதை யோசிக்கணும்ல. நான் என்ன சொல்றேன், சாவர்கருக்கு சூ கிடக்கிறது பழக்கம், கோல்வால்கருக்கு சூ நக்கிறது பழக்கம். பெரியார் ஏன் நக்கிறாரு? பெரியாருக்கு என்ன தேவை இருந்துச்சு? பெரியாருக்கு என்ன தேவை இருந்துச்சு? தேவை ஏற்படுறப்ப அம்பேத்கர் தான் சொன்னாரு. அப்ப அம்பேத்கரை பத்தி பேசு, நீ நீ அறிவாளி தானே, பேசு பேசு பார்ப்போம். அப்ப ஒரு நான் என்ன சொல்றேன், உன் தப்பு இல்லை. நீங்க பெரியாரை பத்தி இப்பவும் நான் சொல்றேன், பல இடங்களில் சொல்றது உண்டு. பெரியாரை விமர்சனம் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு முதல்ல பெரியாரை படிக்கணும். இன்னொன்னு, பெரியார் பெரியாரே சொன்னார் என்னை விமர்சனம் பண்ணு தப்பு இல்லை அப்படின்னு. அதுக்கு என்னன்னா, நீ பெரியாரோட அறிவா அறிவாளியா இருக்கணும், நீ பெரியாரோட சமூக சீர்திருத்தவாதியா இருக்கணும். குடிச்சுக்கிட்டே தெரியக்கூடாது.
சீமானுக்கும் பெரியாருக்கும் என்னங்க வித்தியாசம்? அவர் ஐநூறு மரத்தை வெட்டினாரு, நீ மேடையில கல் குடிச்சிட்டு தெரியற, அந்த பக்கம் மூத்திரம் குடிக்குது, நீ கல் குடிக்கிற, இவ்வளவுதானே வித்தியாசம். என்ன வித்தியாசம் உங்களுக்குள்ள? அப்ப பெரியாரை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? ஏன் பெரியார் படத்தை வச்சு ஓட்டு கேட்க முடியாதா? எங்கேயாவது இது வேற சொல்றது, காந்தி படத்தை வச்சு கேட்கிற, அங்க காங்கிரஸ்காரன் இருந்தாங்க, காந்தி படத்தை வச்சு ஓட்டு கேட்கறாங்க, அதுல என்ன தப்பு? ஏன் பெரியார் படத்தை வச்சு ஓட்டு கேட்க முடியாதா? திராவிட முன்னேற்ற கழகம் தானே இருக்கு, அதுல என்ன வந்து காந்தி முன்னேற்ற கழகம் நான் கட்சி வச்சிருக்காங்க. லூசு, அப்படி பேசக்கூடாது. என்னன்னா நீங்க வந்துட்டு பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க. இப்ப பெரியார் சொன்னதை பத்தி இப்ப என்ன, பெரியாரை வந்து ஏன் இதுல இருக்கையிலே சொன்னாரே, ராமர் எந்த காலேஜில் போய் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சாருன்னு கலைஞர் கேட்டாரே, அப்ப அதுக்கு அறிவு இல்லையா? இருக்குல்ல. இப்ப மறைச்சு பேசுறாங்களா பெரியாருக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு? இல்லையே. பெரியார் வெறும் கடவுள் மறுப்பு மட்டுமா பேசினாரு? சாதி மறுப்பு வேணும்னாரு, அது இல்லைங்கிறப்ப எல்லைக்கு போய் கடவுள் மறுப்பு பேசினாரு. பெரியார் பேசின எல்லாத்தையும் பெண்கள் தொடர்பா பெரியார் பேசினதை முழுசா விவாதிப்போமா? ஏன் அவ்வளவுலாம் பெரிய தலைவர்லாம் போக வேண்டாம் சீமான், அவங்களுக்கெல்லாம் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. சரியான ஒரு அறிவாளி, ஒரு சரியான ஒரு, நான் அப்படியெல்லாம் கேட்க மாட்டேன், சரியான ஆம்பளை எல்லாம் கேட்க மாட்டேன். எங்களுக்கு நான் எங்களுக்கு அப்படி பேசுற பழக்கம் இல்லை. அதனால சரியான அறிவாளி, சரியான அரசியல் புரிதல் உள்ள ஆள் அப்படின்னா பொது மேடையில வாங்க, நம்ம ரெண்டு பேரும் விவாதிப்போம். வாட்ஸ்அப் பார்க்கப்படாது, குறிப்பா மூக்க தடவப்படாது. இந்த வேலையெல்லாம் பார்க்காம நீங்க சரியான அறிவாளி அப்படின்னா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சந்திப்போம், அப்புறமா பெரிய தலைவர்கிட்ட போகலாம். அதனால வந்துட்டு பரவாயில்ல, நீங்க இப்படி பேசுறதுனால இன்னொரு நல்லது நடக்குது. என்ன அப்படின்னா, பெரியாரை பத்தி பல பேர் பேச ஆரம்பிக்கிறான், பெரியாரை பத்தி பல பேர் படிக்க ஆரம்பிக்கிறான், பெரியாரை பத்தி பல பேர் சிந்திக்க ஆரம்பிக்கிறான். இது கூட ஒரு வகையில நல்லதுதான் சீமான். நீங்க பேசுங்க, பார்த்துக்கலாம். ஆனா என்ன அப்படின்னா உங்க சாயம் முழுசா வெளுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.